பயப்படுறீங்களா?
நீங்க என்ன பர்த்டே என்ன அடி வாங்கி தர்றது தான்.
யார் பிள்ளை இப்போ கொடுத்தது?
நீங்க நல்லா பாடுறீங்க.
நான் நல்லா பாடுறது சரி, யார் கொடுத்ததுன்னா கேள்வி இப்போ.
சீரியஸா எதிர்பார்க்கல அவள் இப்படி பண்ணுவாருண்டு.
சரி, அப்போ ரெடியாக இருக்கு. அவள் ஃப்ரெஷ்ஷாகி வடியாக வலிக்கிட்டு மோவெல்லாம் கழுவி கழுவி நித்திர வருதா இல்லாட்டிக்கு
இல்ல, இவியல் வீட்டுல வளமையா விட்டுறது.
வளமையாக வெட்டுறா?
வளமையா அப்பா வலிக்கிட்டு நிக்க சொன்னாங்க, ஏன்னா தெரியாது நீங்க வர்றது.
அட அவங்க வளமையாக வலிக்கிட்டு நிற்கிறீங்க. அப்போ எங்களுக்காக வலிக்கிட்டே இல்லை, நாங்கள் சர்ப்ரைஸ் தானே அம்மா.
இல்ல இல்ல, வளமையாவே வீட்டுல சர்ப்ரைஸ் என்ற பேர்ல ஒவ்வொரு நாளும் பட்டினோம், ஒவ்வொரு வருஷமும்.
இல்லை, ஆனால் என்ன வழக்கம்னா வீட்டில் வெட்டுறேன்னா வெளிக்கிட தேவையில்லை. நித்திரையாக கிடந்தாலும் அடிச்சு ஒழுப்பி ஒழும்பு அந்த மூஞ்சியோட நித்திர சோம்பல் வெட்டினா நல்லா இருக்கும்.
இல்ல
ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி ரெடியாக இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, வளமையாவே கேக் எல்லாமே எனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சு வருஷம் வருஷம் நடக்கிறதா அப்படின்னு தெரியும் தானே.
ஆ, அதனால ஒரு வருஷம் தான் மிஸ் பண்ணிட்டோம்.
ஆனா அம்மா சொன்னா
நம்ம வார வருஷம்லாம் மிஸ் பண்ணிட்டோம். ரெடி ஆகிட்டீங்க, சூப்பர். ரைட், முதல்ல இனி எப்போ இருந்தால் வாழ்த்துக்கள். சரியா, வதுவுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இன்னும் பன்னெண்டு மணி ஆகலை தானே?
thank you
சரி, அதனால் முதல் வாழ்த்து என்னுடைய வாழ்த்து இருக்கட்டும். சரியா, வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடிச்ச வாழ்த்துவாங்க இல்லையா? இன்னைக்கு முகமே தெரியாத ஆறு ஒரு ஆள் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வாழ்த்திடும். சரியா, வாழ்க்கையில் அப்படித்தான்.
thank you.
சரியா, எல்லாருமே நினைச்ச மாதிரி நடக்கிறதில்ல, நினைச்ச ஆட்கள் வாரதில்ல லைஃப்பில், அப்படித்தானே? ஓ சரி, இப்போ லைஃப்பில் அப்படி போகுது?
நல்லா போகுது.
நல்லா போகுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க லைஃப்பில்?
இல்லை, இப்ப நான் நின்றுட்டேன்.
வேலைக்கு போன்னு நிட்டீங்க. சரி, வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா வேலை?
வீட்டில் வீட்டு சாப்பாடு என்ன தானே இருக்கு.
அப்போ சோறு கட் பண்ணால் சரி வேலை போயிடுவீங்க. சரி, அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லை, சும்மா இருந்தால் போர் அடிக்கும். அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களோட சொந்தத்துக்கு ஏர்ன் பண்ணணும். நான் சொந்தமாக ஏர்ன் பண்ணால் அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ நான் ஒன்றுக்கு போய் ஏந்தி நிற்கிறது கஷ்டமாக இருக்குது. கொடுப்பாங்க இல்லைன்னு இல்லை, பட் நாமளாக உழைச்சி நாமளாக வாங்கி சாப்பிட்றது நல்லா இருக்கும். அது ஒரு தனி டைப். சரி, அதனால தான் கேட்டேன். இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளில் நீங்கள் நிறைய சிறப்புகள் பெற்று நல்ல ஒரு வேலை எடுத்து வாழ வாழ்த்துறோம். சரியா? இப்போ நான் வந்து நாங்கள் என்னடா ஒரு கிஃப்ட்டும் தாரீங்கன்னு இருக்கக்கூடாது. அதனால் பழக்குடியை கொடுத்துருவோம். அடியில் பிடிச்சி அப்படியே வச்சிருங்க.
என்ன வளமையா சாக்லேட் தான் தாரு நீங்க.
ஆ, சாக்லேட் இல்லை உங்களுக்கு, சாரி. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி சுகர் பேஷண்ட் தான். சரி, நிறைய திண்டு திண்டு கண்ணம் கிண்ணமெல்லாம் வச்சு போயிடாங்க, அதனால சாக்லேட் கொடுக்காதுட்டாங்க. சரியா?
ம்.
அதனால சாக்லேட் கொண்டு இல்லை, உங்களுக்கு பழக்கூட கொண்டு வந்திருக்கோம். ஆரோக்கியமான சாப்பாடு. சரி, அதான் சொன்னீங்க சோறு தராங்கன்னு, பழங்களும் வந்துட்டு சாப்பிடுங்க. வேலைக்கு போகல நல்லா நித்திர ஒழுங்க ஒழுங்குங்க. ஆனால் அந்த முடியெல்லாம் பார்த்தா நீங்கள் செஞ்ச வேலை எப்படின்னா மேக்கப் அந்த மாதிரியா செஞ்ச நீங்கள் வேலை? இல்லை.
இல்ல, அலியான்ஸ்ல வேலை செய்தேன் நான்.
அப்போ ஓகே,
எனக்கு ஓனா பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசை.
ஆசை
அப்போ ஒரு கடை ஒன்று ரெண்ட் பார்த்துருக்கு, ஃப்ரூட்ஸ் அந்த ஜூஸ் கடை மாதிரி போடுவோம்.
ஓகே, அதுக்கு என்ன போட்டு கூப்பிட்டு தரலாம் வாரம் குடிக்கிறதுக்கு, ஆனால் காசு கூடாது. சரி, ரைட், ஓகே. சரி, பழக்கூட பிடிச்சிருக்கா?
ம்.
அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்க தான் கேட்க கொடுத்துருவோம். நெஞ்சில் அம்பு விட்ட சிட்டு ஏண்டி என்ன போன நீ விட்டு என்ன? ரைட். அப்போ லவ் ஒன்று போட பிடிக்கும் கையால் வேணுங்க வந்தது ஒன்றுமே இல்லை. ரைட்.
லவ்வா?
ஆமாம், லவ் தானே. என்னப்பா காதல் இல்லாமல் அவங்களுக்கு கேக் கொடுக்குறான், என்ன காதல் இது? சரி, அப்போ லவ் வந்து எவனோ ஒருத்தன் கறியின் இதை கொடுத்துருக்கான். என்ன இதயம்? கரியின் இதயம். என்ன நாங்கள் இதயத்தில் உடம்புல இருந்து இதயத்தை பிரித்து எடுத்து கேனேரமாச்சு, அதனால கொஞ்சம் கறிடுச்சு.
இல்ல, அதான் ரெட்ல லவ்னு சொல்லி இருக்கு.
ஓ, அது கொஞ்சம் ரத்தம் வடியுது. சரியா, தெளிவாக இருக்கலாம். நிறையங்க. ரைட், கேக் பிடிச்சிருக்கா?
ம்.
சரி, சாக்லேட் தான் பிள்ளைக்கு பிடிக்கும், அதனால சாக்லேட் கொடுக்குறது. ரைட், காட்டு ரெண்டு பேரில் மற்ற பெரிய சொல்லுங்க. ரைட், என்ன இதையும் வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னவா இருக்கும்?
டோல் ஏதாவது பொம்மை செடி
டோலோ பொம்மை விருப்பமே, பொம்மை பொம்மை விருப்பமே.
அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு இல்லை, குடும்ப சகிதமாக முழிச்சிருக்காங்க அவளோட பர்த்டேக்கா நித்திர உள்ள.
இல்ல, வளமையாவே எங்கட வீட்டுல எல்லாருக்குமே கண்ணோட முடிப்பு.
இல்லை இல்லை, அது சரியாப்பா. இது எங்களை அம்மா தெரியும் படுத்து காலமா தம்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணும். ஆனால் உங்கள் வீட்டில் எல்லாம் முடிச்சாலும் தான் கேட்டேன். எல்லா வீட்டில் வர மாதிரி இருக்கா?
எங்கட வீட்டுல எல்லாருமே முடிச்சிருப்போம். பர்த்டேல இருந்து எல்லாருமே முழிப்பிருந்து வட்டணும்.
ஆ சரி, அவள் பிரிப்பாள். அவளை ரேன்ஸில் என்ன விலை சலோட்டை பிடிக்காம அவளுக்கு அழகான ஒரு டெடி வந்திருக்கு. அழகான பிடிச்சிருக்கா?
அதான். ம்.
நீங்கள் சொன்னீங்க பிடிக்கலாட்டு தாங்க, நான் கொண்டு வரோம்.
இல்ல பரவாயில்ல.
பரவாயில்லை, கிஃப்டாக வந்து எப்படி கொடுக்கணும் சரிங்க. சரி, எல்லாம் இல்லை இல்லை, காதலை வெளிப்படுத்தும் முகமாக தான் குட்டி டெடி எப்பயும் கூட இருக்க முடியாதுல்ல, அதனால் அன்பு வழிகாட்டும் முகமாக ஒரு அழகான டெடி, அது பிங்கில் கொடுத்தாங்க. கேர்ள்ஸ் இருந்தால் பிங்க், ஏன் அப்படி தெரியல. என்ன இதையும் பிடிக்கும். என்னென்ன கேஸ் மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. கிளிக்கு பாருங்க, கிளுங்குதா தெரியல, என்னவா இருக்கும்
கெஸ் பண்ணிடலாம்.
கெஸ் பண்ண முடியல. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஆ ஆ தெரியல வாழ்க்கையில சொல்லாம இருக்கு.
இது ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு எடுக்கிறேன். ம். வராது.
யாரால ஆயிட்டானா? சரி, அழகான ஒரு வாட்ச் பாப்பம்.
போச்சு.
மின்னுங்க தானே, பரவாயில்ல, சூப்பராக இருக்கா? நைஸா பிடிச்சிருக்கா?
நல்லா
அப்போ யார் கொடுத்தது? அண்ணன் என்று நம்பி நான் உன்னை வளர்த்தேன்.
அம்மா சொன்னது. அம்மா ஏற்கனவே கிஃப்ட் தந்துட்டா. இப்ப கொஞ்சம் செயின் தந்தா.
என்ன கொடுத்தாங்க? ஓகே தான், வேற
ம்.
லவ் தெரியல.
தம்பியா ரம்யா?
தம்பியா?
ம்.
அவன் அவனே சொல்றான் லவ் எழுதிருக்கு தெரியும் நானே.
இல்ல,
தம்பி கொடுக்கலையே.
அதுவா அடுத்த தம்பி.
எதுன்றது
லவ் பண்றது இருந்தா லவ் பண்றது.
எத்தனை தம்பி உங்களுக்கு மொத்தம்? முதல்ல நீங்க மூத்ததா?
ரெண்டு தம்பி. ம்
ஆ, அக்காவுக்கு ரெண்டு தம்பி, தம்பியாக கொடுத்துருப்பாங்க.
ம் என் அம்மா தந்துட்டா.
ம், இப்படி தம்பியாக உங்களை எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கலாம் சொல்லுவோம். ரெண்டு பேரும் இப்படி பொசுக்கு நீ வந்துட்டீங்களா?
இல்ல, அப்ப அவன் இந்த சர்ப்ரைஸ் தானே, இப்ப நேரடியா சொல்லாம
நான் ரே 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 சரி, ஒரு பாட்டு இருக்கு உங்களுக்கு, மேபி அதை டெடிகேட் பண்ணால் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரியா? சரி, யார் பிள்ளை இப்போ கொடுத்தது?
நீங்க நல்லா பாடுறீங்க.
நான் நல்லா பாடுறது சரி, யார் கொடுத்ததுன்னா கேள்வி. இப்போ
அம்மா தந்திருக்க மாட்டாங்க, அப்பாவும் தந்திருக்க மாட்டேன்.
எம் அம்மா தந்திருக்க மாட்டான்றது ஓகே.
அப்பா கிஃப்ட் வாங்கி வச்சுக்க.
வேற நெக்ஸ்ட். அப்பா வச்சிருக்க இது என்னடா கொடுமை, வாங்கி ஒளிச்சிருக்கிற? ஆ,
தம்பியாக்கல
தம்பியாக்கள் சொல்லுங்க வேண்டா.
நடிக்கா சொல்.
சரியா
இல்ல அவன்தான்.
வந்தானா? அது அதை எடுத்து கொடுங்க.
ம்
என் ஆத்து அந்த புள்ளைன்ற பேர் கூட சொல்லவே இல்லை. உண்மையிலேயே வந்து பெடி பாவம்.
உண்மையா?
ஆமா, அந்த பெடி பாவம். நீங்க அந்த பேரே சொல்லல நேரத்துக்கு. அட்லீஸ்ட் உங்களோட கெஸ்ஸிங்ல இருக்குன்னு சொன்னா என்ன பேர்
இல்ல
சொல்ல மாட்டேன் ரகசியமா?
மச்சானா?
ஏ, வீடு தெரியாதா? வீடு தெரியாத இருக்கும்.
இல்ல, அப்படி ஒண்ணுமே இல்ல.
ஏஹே ஓஹோண்ணா, யாருக்கிட்ட யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
இவர் தானா? என்ன தெரியும்.
பயப்படுறீங்களா?
நீங்க என்ன பர்த்டே என்ன அடி வாங்கி தர்றது தானே.
சுருதி பேர்ட்டுன்னு அடிக்க மாட்டான் சுருதி. அக்செப்ட் பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணுங்க, எல்லாம் ஒத்துக்கொள்வான் ப்ளீஸ். இப்போ நீங்க ஃப்ரேம் பிரிக்க இருந்தா அப்புறம் என்ன?
அதான்
டண்ட நக்கா நக்கா யோசிப்பாங்க. இதுக்கு நீங்க வெறா விட்டுருக்கலாம். டே புள்ள ஆறரை மார்க்கு நிறைய வரீங்க. நானே படம் ஆறரை மார்க் அந்த ஆளை பார்க்கறது களை வரீங்களா?
Happy birthday போடு. ஏய் கான்சி, சீரியஸா எதிர்பார்க்கல அவள் இப்படி பண்ணுவாளுண்டு. ஏய் thank you.
அது எப்படி தெரியுமா? ஒரு வாட்டி நீ ஏன் பேர் சொல்லாத போய் செருப்பாலே அடிச்ச மாதிரி.
இல்ல, அவள் அன்னைக்கு சொன்னவள் உனக்கு யாரும் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. நான் சொன்னேன் நீ கூட பண்ணினோ அவையில் பண்ணா என்ன வேண்டாம். நான் நான் எதிர்பார்க்கல அவள் செய்வாளுண்டு.
சரி, இதில் எந்த கிஃப்ட்டுமே நாங்கள் சூஸ் பண்ணல. இப்போ உங்களோட கம்சி, உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், உங்கள அதீத காதல், அதனால தான் லவ் என்ற கேக் கொடுத்தாங்க.
ஐயோ,
சரியா? அதான் உங்கள இருக்கிற காதல் காணுமா? நீங்கள் மறந்துட்டீங்களா அவங்கள இப்போ இந்த டைமில்? அதனால அந்த பாட்டை படித்தோம்.
இல்ல நான் சீரியஸா எதிர்பார்க்கல. அவள் இந்த ஃபுல்லா ஒரு மாதிரி இருந்தாள் சோகமா.
பிரேம காட்டிக்கவே
இல்லை, அவ எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பாய் ஃப்ரெண்ட் கொடுத்துருப்பானோ, இல்லை ஒன் சைட் காதலன் கொடுத்துருப்பானோ.
நல்ல சினிமா கிடக்கு நம்புறதா.
சரி, ஓகே. அப்போ உங்களுடைய கம்சி, உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அவங்க தான் கொடுத்தது. சரி, என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்க்கலன்றது சரி, அதை சொல்லிட்டீங்க. வேற ஏதாவது சொல்லியிருக்கா?
இல்ல, thank you.
ஆ
நான் சீரியஸா எதிர்பார்க்கல.
ஆ
அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, வேலை இருக்கும்.
ஆமாம்மா, அந்த அந்த தோடே இல்லைண்ணே.
அப்ப கூட திங்க் பண்ணல நான்.
சரி, I you happy? அவ்வளோ காணும். சரி, அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தி தான் செஞ்சது.
சரியான ஹாப்பி.
ரைட், எப்பயும் இந்த உறவு நீடிக்கட்டும், இந்த அன்பு ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் நீடிக்கட்டும். சரியா? நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவளை நீ ஒரு நாள் பழி வாங்க, அதான் முடிஞ்சு.
ஓகே.
சரியா? ரைட், வேற சொல்லிருக்கா? நீ என்ன தோழியாக கெடுத்தது ஆண்டவர் போன ஜென்மத்தில் நான் பண்ண புண்ணியம் ஆண்டவர், அந்த மாதிரி. சரி, ஓகே. உள்ளுக்குள்ள ஏதாவது பயம் இருந்தா வேணா அந்த பொடியை கொடுத்துருப்பான் அப்படின்னு இல்லை தானே?
இல்ல,
ஏய் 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 ஏய். சரி, ஓகே. லாஸ்ட்டாக நான் ஹாப்பி பர்த்டே பாட்டு போயிடும். சரியா? சரி, வந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சது எது? ரொம்ப பிடிச்சது நிறைய வந்தது, எது ரொம்ப பிடிச்சது?
பிளேன் கேக் எல்லாமே பிடிச்சிருக்கு.
அதான் ஒன்று சொல்லுங்க.
சரி, சாப்பாடு சொல்லு.
இல்ல, அவர் அடிக்கடி சொல்ற ஒரு டயட் பண்ணு டயட் பண்ணு, அதுக்கேற்ற மாதிரி போச்சு.
பழங்கள். சரி, எல்லாம் அவன் தான் வாங்கி கொடுத்தான், எதுவுமே நாங்கள் வாங்கல. ரைட், வாழ்த்துக்கள்.
என்ன பிடிக்கும்?
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Madhu, happy birthday to you, may God bless you.
இந்த இதுலயும் போ, இருபத்தி மூணு குழந்தை.
அப்படி ஊதுங்கோ. ரைட்.